வெற்றி உங்களோடதுதான். முடங்கி மட்டும் எங்கேயுமே உட்காராதீங்க. அண்ட் மக்களாகிய உங்கள் அனைவரும் அனைவரையும் கேட்டுக்கிறேன், ஒரு பொண்ணோட மனச தயவு செஞ்சு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அதை விட்டுட்டு உங்க மனசுல இருக்கிறத அவகிட்ட திணிக்காதீங்க. இந்த கதை சித்தரிக்கப்பட்டது இல்ல, இது என்னோட வாழ்க்கை, உண்மையா நடந்த சம்பவம். அதனால சொல்றேன், தைரியமா எல்லா பொண்களும் எழுந்து நடங்க. தயவு செஞ்சு முடங்கி மட்டும் உட்காராதீங்க. ஒரு பொண்ணு நினைச்சா செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை, எல்லாமே முடியும். இது பொண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கும் இதேதான். இன்னைக்கு பெண்களை விட அதிக அளவுல துவண்டு போய் நான் தோத்து போயிட்டேன், எனக்கு சப்போர்ட் இல்ல, பெண்கள் ஒரு இடத்துல போய் ஒண்ணு சொன்னா கேக்குறதுக்கு ஆள் இருக்காங்க, நாங்க சொன்னா கேட்க ஆள் இல்ல. ஏன் பரிதாப நிலையில் ஒரு ரோட்ல ஒரு ஆண் கீழே விழுந்துட்டா தூக்கி விட யாரும் வரமாட்டாங்க, அதுவே ஒரு பெண் விழுந்துட்டா அத்தனை பேரும் பரிதவித்து போய் வராங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பல ஆண்கள் வாயிலிருந்து சொல்ல கேட்டிருக்கேன். இன்றைய சமூகமும் அப்படித்தான் இருக்கு. ஆண்களுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க, அதுதான் இல்லை. பெண்களை விட அதிகமாக ஆண்களுக்கு வரும் பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு யாரும் இல்லாததனால் ஆண்கள் படும் பிரச்சனைகள், ஆண்கள் படும் பாடுகள் வெளியே தெரிவதில்லை. இதுவே உண்மை. பெண்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா உடனே அவங்களுக்கு ஓடோடி போய் ஹெல்ப் பண்றதுக்கு என்ஜிஓஸ்ல இருந்து கவர்மெண்ட்ல இருந்து ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஆண்கள் பக்கம் சில சில சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்ல. ஏன் ஒரு ஆண் அழுதா சரியில்லை அப்படின்னு சொல்லிதான் வளர்க்கிறாங்க. ஒரு சிறந்த தாயானவள் தன் ஆண் மகனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது, உனக்கு அழுக வந்தா நீ அழுதுரு, அழுகிறது தப்பில்ல அப்படின்னு சொல்லி வளங்க. அப்படி சொல்லி வளர்த்தா அந்த ஆண் குழந்தைக்கு வரக்கூடிய தைரியம் அதிகமாகும். அப்படி இல்லை என்றால் அந்த குழந்தை தனக்குள்ளே அத்தனை கஷ்டங்களையும் வைத்து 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 ஒரு நாள் மனநிலை பாதிக்கப்பட்ட பிள்ளையாகவே மாறுமே தவிர நீங்கள் நினைக்கும் அளவிற்கு கெத்தான பிள்ளையா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவனும் மனிதன் தானே. பெண் மட்டுமா மனிதன்? இல்லை, ஆணும் பெண்ணும் அனைவருமே மனிதர்கள் தான். ஏன் திருநங்கைகளும் மனிதர்கள் தான். இன்னும் உணர்வுகள் விலங்கினங்களுக்கு இல்லை என்று சொல்கிறோம். ஆனால் தனது உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் மனிதர்களை விட விலங்கினங்களும் பறவை இனங்களும் மென்மேலும் வளர்ந்திருக்கின்றது. அதர்களின் கூட்டத்திற்கு ஒன்றென்றால் அதர்களின் வெளிப்பாடு விதவிதமாக இருக்கும்.
ஒரு ஒரு பறவைக்கு ஒரு ஏதேனும் ஒன்று நடந்து விட்டால் அத்தனை பறவையும் கூடுவதை கண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு மனிதனுக்கு ஒரு சங்கட நிலை ஏற்பட்டு விட்டால் நாம் அனைவரும் என்ன செய்கிறோம்? தெரித்தோடி போகிறோம். அதே அந்த மனிதனிடம் அத்துணை நற்குணங்களும் இருக்கு, காசு பணம் முக்கியமா இருக்கு, இல்ல பதவி இருக்கு அப்படின்னா அந்த மனுஷன் வேணா வேணான்னு சொன்னாலும் அந்த மனுஷனை போய் ஈ கூட்டம் மாதிரி மொக்கிறோம். இதுதான் மனிதர்களுடைய பண்பாடா? பகுத்தறிவு என்ற ஆறாவது அறிவை சிறப்பாக கொண்ட நாம் அதை இல்லாதவர்கள் போல் நடந்து கொள்கிறோம். அது இல்லாத விலங்கினங்களும் பறவை இனங்களும் மற்ற இனங்களும் அழகாக அது இருப்பது போல் நடந்து கொள்வதே இயற்கையின் வியப்போ என்னவோ. இதனை சிந்தித்துக் கொண்டே சிறிய விளம்பர இடைவேளையில் சிறு பாட்டை கேட்டுக்கொண்டே இருங்க.